ஐரோப்பா நாடுகள் ஏன் மோதிக்கிறாங்க? முதலாம் உலகப் போர் உருவாகிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். உலகத்துல இன்று வரைக்கும் பேசப்படும் பத்து தொன்மையான மொழிகளோட பட்டியலை எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, அதுல வந்து தமிழ், எகிப்திய மொழி, லித்தோவினியன், பார்சி, அரபு என பல மொழிகள் வந்து வரும். ஆனா இங்கிலீஷ், பிரெஞ்சு, ஸ்பானிஷ் போன்ற மொழிகள் வந்து இருக்காது. கிபி ஐநூறுகள்ல தான் இங்கிலாந்துலயே வந்து ஆங்கிலம் வந்து முதன் முதலா வந்து புழக்கத்துக்கே வருது. ஸ்பானிஷ் நகரமான டோலிடோவில் உள்ள காஸ்டில் ராஜ்யத்துல வந்து பதிமூணாம் நூற்றாண்டுல தான் இந்த நவீன ஸ்பானிஷ் வந்து நிலையான எழுத்து வடிவத்தையும் வந்து பெறுது. ஆனா இன்னைக்கு பார்த்தா உலகம் எங்கும் அதிகமாக பேசப்படும் மொழிகள்னு பார்த்தா, அதாவது நீங்க விரும்பியோ இல்ல விரும்பாமலோ இல்ல அடிப்படை வசதிகளோடு கூடிய ஒரு நல்ல வாழ்க்கையை நீங்க வாழ்றதுக்கு, அதாவது அவசியமா கற்றுக்கொள்ள வேண்டிய மொழிகள் ஆகவே இது வந்து மாறிக்கிட்டும் வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுலயும் குறிப்பா ஆங்கிலம். இது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு பதில் வந்து காலனித்துவமா தான் இருக்குது. முதல்ல காலனித்துவம்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்க ஒரு கல்லூரியில வந்து படிக்கிற மாதிரி ஒரு கற்பனை செஞ்சுக்கோங்க. உங்களோட வகுப்புல எப்போதுமே வந்து ஒரு மேல்தட்டு எலைட் மாணவர்கள் வந்து ஒரு குழுவா, ஒரு கேங்கா வந்து இருப்பாங்க. அவங்க வந்து என்ன செஞ்சாலும் அதுதான் வந்து கவனிக்கப்படும். இப்ப அவங்க வச்சதுதான் சட்டம். அது வந்து ஒரு கெத்து கேங்காவே வந்து எப்போதுமே சுத்திட்டு இருப்பாங்க. அவங்க தான் முக்கியமானவர்களாவும் வந்து கருதப்படுவாங்க. மற்றவங்க எல்லாருமே வந்து அவங்கள அப்படியே பின்பற்றக்கூடியவர்களா தான் இருப்பாங்க. சொல்லப்போனா மற்றவங்க எல்லாருமே அவங்களோட நிழல்ல கீழே ஒதுங்கி கொள்ற ஒரு மாணவர்களா வந்து இருப்பாங்க. அதுதான் அவங்களுடைய பாதுகாப்பு. அதை விட்டா வேறு வழி கிடையாது அப்படின்னு கூட அவங்க நினைப்பாங்க. இப்ப அதே வகுப்புல வேற யாராவது ஏதாவது செஞ்சாங்க அப்படின்னாக்கா, அது வந்து அந்த எலைட் கேங்குக்கு பிடித்தால் மட்டும்தான் அது எல்லாருக்கும் பிடித்ததாக வந்து ஏற்று ஏற்றுக்கவும் செய்வாங்க. அதே மாதிரி தான் இந்த காலனித்துவம் அப்படிங்கிறது ஒரு உலகளாவிய கல்லூரி மாதிரி தான். இங்க வந்து ஐரோப்பா அப்படிங்கிறது தான் ஒரு எலைட் கேங்கு. அதன் கீழே தான் வந்து அடிபணிந்து இருக்கிறவங்க, அதாவது யார் இருப்பாங்க அப்படின்னாக்கா, அந்த வளரும் நாடுகள் வந்து அதுக்கு கீழே தான் இருப்பாங்க. இப்ப இதுக்கு அடிபணிந்த நாடுங்கிறது ஒரு காலனியா வந்து மாறுது. அந்த காலனித்துவ அரசுகள் வந்து தங்கள் சொந்த நலனுக்காக அந்த காலனிகளை வந்து சுரண்டவும் ஆரம்பிக்கிறாங்க. இதன் மூலமா தான் அவங்களுடைய கலாச்சாரம், மதம், மொழி, அதுக்கப்புறமா அவங்களுடைய கல்வியையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா திணிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வளரும் அந்த நாடுகளோட வளங்களையும் வந்து பயன்படுத்தவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இருக்கிற இந்த Mercedes Benz, B M W, Nestle, D H L, L'Oreal, Dove இது வந்து இந்தியால மட்டும் கிடையாது. உலகமே இந்த பிராண்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து ரொம்ப ஒரு அடிபணிஞ்சு அது மேல ஒரு மோகமா வந்து இருக்கிறாங்க. இன்னும் பல முக்கியமான பிராண்டுகள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, இது எல்லாமே வந்து ஐரோப்பாவுக்கு சொந்தமான ஒரு பிராண்டுகளா தான் இருக்குது. நம்ம சராசரியா ஒரு நாளைக்கு பயன்படுத்துற அந்த நுகர்வு பொருட்களோட லிஸ்ட்டை எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, அதுல வந்து பாதிக்கும் மேல வந்து ஐரோப்பாவோட பிராண்டுகளா தான் இருக்கும். இந்த நிலைக்கு வந்து ஐரோப்பா வர்றதுக்கு அவங்களோட அந்த கடந்து வந்த பாதையை வந்து நம்ம கொஞ்சம் பின்னோக்கி நம்ம சென்று பார்த்தோம் அப்படின்னாக்க, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, தொழில் புரட்சியும் காலனித்துவம் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு ஒரு விடையா வந்து அமையும். இந்த தொழில் புரட்சிங்கிறது வெடித்த அந்த நேரத்துல வந்து ஒரு மூன்று முக்கியமான ஐரோப்பா நாடுகள் வந்து ரொம்பவே வந்து பலம் வாய்ந்த ஒரு நாடுகளா வர்றாங்க. பிரிட்டன், ஜெர்மனி, அதுக்கப்புறம் பிரான்ஸ். இதுல வந்து அமெரிக்கா, russia, ஜப்பான் போன்ற நாடுகளும் இதோட ஆட்டத்துல வந்து இருந்தாலுமே, நம்ம இன்னைக்கு நம்ம குறிப்பிட்டு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, ஐரோப்பா அப்படின்னு நம்ம வந்து பார்க்கறதுனால இந்த மூணு நாடுகளையும் நம்ம தள்ளி வச்சு நம்ம பார்க்கலாம். தொழில்துறை புரட்சி நேரத்துல வந்து அதிகரித்த அந்த உற்பத்திக்காக ஏற்ற அந்த மூலப்பொருட்கள் அப்படிங்கிறது தேவைப்படுது. அந்த மூலப்பொருட்களை வந்து அதையும் மனித வளங்களையும் பெற்றுக்கொள்ள பல பலம் பொருந்திய நாடுகள் வந்து மற்ற நாடுகளை வந்து கைப்பற்றி அதுல போய் குடியேறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இதனால அந்த நாடுகளுக்கு இடையே ஆன அந்த பொருளாதார போட்டி அப்படிங்கிறது வர ஆரம்பிக்குது. யார் இதுல வந்து பலம் கூடியவர்கள் அப்படின்னு தங்களுக்குள்ளேயே வந்து ஒரு போட்டி போடுற ஒரு சூழ்நிலைங்கிறது வர ஆரம்பிக்குது. இன்றைய ஐரோப்பாவோட அந்த காட்டு, அதாவது அந்த வனப்புக்கும் அந்த வளர்ச்சிக்கும் வித்திட்ட அந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு அதோட வ- வரலாற்றுல நம்ம எடுத்து பார்த்தோம்னா அதை வந்து பொற்காலம் அப்படின்னே வந்து சொல்றாங்க. தொழில் புரட்சி விளைவாக உலகத்துல எங்கேயுமே வந்து வியப்பத்தக்க அந்த ஐரோப்பாவோட காலனித்துவம் வந்து இருக்குது. உலக அரங்குலன்னு பார்த்தாக்கா இந்த ஐரோப்பா வந்து ஒரு அசைக்க முடியாத வல்லரசாகவும் மாற ஆரம்பிச்சாங்க. உறுதியா சொல்ல போனா ஒரு உறுதியான இராணுவ மற்றும் பொருளாதார வலிமை கொண்ட நாடுகளா, அதாவது சூப்பர் பவர்களா வந்து விஸ்வரூபம் எடுக்கிற அளவுக்கு வந்து வர்றாங்க. Great Britain, Germany, France, Italy, Belgium போன்ற நாடுகள்ல இந்த வரிசையில வந்து ஒரு முன்னணியில வந்து இருக்கிறாங்க. இந்த நாடுகள் எல்லாம் அவங்களுக்கு கீழே பல காலனிகளை வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம அதிக செல்வத்தையும் அதிகார பலத்தையும் கௌரவத்தையும் அவங்களுக்கு வந்து மேலும் வந்து கொடுக்க ஆரம்பிக்குது. இதனால அந்த நாடுகள் வந்து தமக்குள்ளேயே வந்து போட்டி போடுற ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்படவும் ஆரம்பிக்குது. அதிகாரங்களுக்கு இடையில விழுந்த இந்த விரிசல்ங்கிறது உலகையே பிளவுபடுத்தப்படும் ஒரு முக்கிய மிக பெரும் யுத்தத்துல போயும் முடிய ஆரம்பிக்குது. முதலாம் உலகப் போருக்கு முன்பு வரையும் பார்த்தாக்கா உலகத்தோட மிகப்பெரிய பணக்கார மற்றும் ஆதிக்கம் செலுத்தும் ஆஹ் சக்தி வாய்ந்த நாடாக எது இருக்குதுன்னா இங்கிலாந்து தான் இருக்குது. பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் வந்து உலகின் நான்கில் ஒரு பகுதியை வந்து ஆக்கிரமிக்கவும் செஞ்சாங்க. இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, the sun never sets on Britain அப்படின்னு கூட சொல்றாங்க. அதாவது சூரியன் வந்து பிரிட்டன்ல வந்து மறையவே மறையாது அப்படிங்கிறது தான் அந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டோட நடுப்பகுதியில ஒரு பிரபலமான ஒரு கோஷமாவே இருந்துச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா ஆயிரத்தி எண்ணூறுகளோட அந்த பிற்பகுதியில வந்து உலகத்தோட முக்கால்வாசி நாடுகளை வந்து வளர்ச்சி பிடிச்சிருந்தாங்க இந்த பிரிட்டன். மறுபக்கம் வந்து France, Spanish, Portugal, Italy, Belgium போன்ற நாடுகள் வந்து அவங்களும் வந்து அவங்களுக்கு தேவையான அந்த காலனிகள வந்து அவங்களுக்கு கீழ வந்து வச்சிருந்தாங்க. இந்த காலனித்துவத்தின் மூலமா இந்த ஐரோப்பா நாடுகள் வந்து பொருளாதார ரீதியில ரொம்பவே வந்து பலம் பொருந்திய நாடுகளா வந்து இருந்தாங்க. இது மட்டும் இல்லாம த தங்களுடைய அந்த சாம்ராஜ்யத்த வந்து எதிரி நாடு வந்து பற்றிக் கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாவே வந்து அதுலயும் இருந்தாங்க. அதுக்காக அவங்க வந்து எப்படி இருந்தாங்கன்னா, ஒரு நாடு அவங்களுடைய அந்த பொது எதிரின்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அதுக்கு எதிரா மற்றொரு சக்தியோட இணைந்து போரிடுற அளவுக்கு வந்து இருந்திருக்கிறாங்க. உதாரணமா சொல்லப்போனா, china இருக்குதுன்னா அதோட எதிரி நாடான அந்த அமெரிக்காவுக்கு எதிரா இருக்கும் ஈரான், russia போன்ற நாடுகள் வந்து நாடுகளோட கூட்டு சேர்ந்து ஒரு உறவை வந்து பலப்படுத்தி வச்சுக்கிறாங்கல்ல, அத மாதிரி. இப்ப இந்த சமயத்துல வந்து ஒரு இன்னொரு மிகப்பெரிய கூட்டணி அப்படின்னு பார்த்தாக்கா, அதாவது அமெரிக்காவுக்கு எதிரா இருக்கும் அந்த வடகொரியாவோட அ russia, china, ஈரான், சிரியா மற்றும் கியூபா போன்ற நாடுகள் வந்து இது எல்லாமே அவங்க வந்து ஒண்ணு சேர்ந்து இருப்பாங்க. இத வந்து ஒரு ராஜதந்திர கூட்டணி அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது ஒரு பொது எதிரின்னு இருப்பாங்க. அவங்களோட சேர்ந்து அவங்க வந்து கூட்டணி போட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைங்கும்போது, இவங்க வந்து அதுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக தான் இந்த மாரி ஒரு இத வந்து அவங்க வந்து ஒரு விஷயத்த வந்து கையாளுறாங்க. ஒரு டெக்னிக்க தான் பத்தொன்பதாம் நூற்றாண்டோட ஐரோப்பிய அந்த தேசங்கள் வந்து பின்பற்றிட்டும் இருந்தாங்க. அதான் அந்த ஐரோப்பா நாடுகள் வந்து அவங்களுக்குள்ளேயே நண்பனையும் வச்சிருப்பாங்க, எதிரியையும் வந்து வச்சிருப்பாங்க. இந்த கூட்டணி காரணமா தான் உலகையே அதிர வைத்த முதல் உல உலக போருக்கு வந்து ஒரு அடிக்கல் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆ ஜெர்மனிக்கும், ஆஸ்திரேலியா, ஹங்கேரிக்கும் russia வந்து ஒரு பொது எதிரியா வந்து இருக்கிறாங்க. ஆனா, அந்த இரு நாடுகளும் வந்து ராஜதந்திர ரீதியா வந்து ஒன்றிணைறாங்க. இதனால ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ஒன்பதுல உருவான அந்த gemany மற்றும் ஆஸ்திரேலியா, ஹங்கேரிக்கு இடையிலான ஒரு டுவெல் அலையன்ஸ் அப்படிங்கிற ஒரு இரட்டை கூட்டணியோட ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல இத்தாலியும் வந்து இணையறாங்க. வட ஆப்பிரிக்கா நாடுகள்ல முக்கியமா துனிசியால வந்து காலனித்துவ ஆட்சிக்காக நீண்ட காலம் பிரான்ஸோட போராடிட்டு இருக்கிற அந்த இத்தாலி இறுதியில பிரான்சிடம் வந்து தோற்றுட்டு இராணுவ ஆதரவை தேடி gemany மற்றும் அந்த ஆஸ்திரேலியா ஹங்கேரியோட இணைந்து இப்ப வந்து ட்ரிபிள் அலையன்ஸ் எனப்படும் ஒரு பலம் பொருந்திய கூட்டணியாகவும் வந்து உருவாகுறாங்க. இப்ப இந்த ட்ரிபிள் அலையன்ஸ் அப்படிங்கிறது gemany, ஆஸ்திரேலியா, ஹங்கேரி மற்றும் இத்தாலி இவங்க எல்லாத்துக்கும் இடையே ஒரு சீக்ரெட்டான ஒரு ஒப்பந்தமும் வந்து அ இருக்குது. அது என்ன அப்படின்னா, மே இருபது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல உருவாக்கப்பட்ட இந்த உடன்படிக்கையின் ஓட முக்கியமான ஒரு இது என்னன்னா, அதாவது காரணம் இல்லாம பிரான்ஸ் வந்து இத்தாலிய வந்து தாக்குனா gemany மற்றும் ஆஸ்திரேலியா, ஹங்கேரி இத்தாலிக்கு வந்து உதவி செய்யும் அப்படிங்கிறதும், பிரான்ஸ் வந்து ஜெர்மனியை வந்து தாக்குனா இத்தாலி ஜெர்மனிக்கு வந்து உதவி செய்யும் அப்படிங்கிறதும், இல்லைன்னா பிரான்ஸ் மற்றும் அந்த russia வால இவற்றில் ஒன்று தாக்கப்படுது அப்படின்னாக்கா அந்த மூன்று நாடுகளும் வந்து ஒருவருக்கு ஒருவர் வந்து ஆதரவளிக்கணும். இதுதான் இவங்களுடைய ஒரு சீக்ரெட்டான ஒரு ஒப்பந்தமா இருக்குது. அதுக்கு அவங்க வந்து ஒப்பும் கொள்றாங்க.
பிரான்ஸை வந்து ராஜதந்திர ரீதியாக தனிமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி மூணுல ஜெர்மன் சான்சலர் வந்து ஒட்டோ வான் பிஸ்மார்க் போட்ட திட்டம் தான் இது. அதாவது the League of the Three Emperors அப்படின்னு ஒரு இதை வந்து கொண்டுட்டு வராங்க. ஆஸ்திரேலியா, ஹங்கேரி மற்றும் அந்த ஜெர்மனியோடனும் ரஷ்யாவும் ஆரம்பத்துல வந்து இதுல வந்து ஒரு உறுப்பு நாடாக வந்து இருக்கிறாங்க. இருந்தாலுமே ஆஸ்திரேலியா ஹங்கேரியுடன் அந்த ரஷ்யாவுக்கு இருந்த அந்த நீண்ட கால பகை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இந்த பால்கன் நிலப்பரப்பு ஆதிக்கத்துக்காகவும் வந்து இந்த ஆஸ்திரேலியா ஹங்கேரியுடன் இந்த russia வந்து போட்டியில வந்து ஈடுபட்டுட்டு இருக்கிற ஒரு காரணமும் கருதி இந்த கோ இந்த கூட்டணிங்கிறது தோல்வியில வந்து அ தோல்வியில போய் முடியுது. அதன் காரணமா வந்து russia வந்து வெளியேறிடுறாங்க. இந்த அதிரடியான இந்த நாடுகள் வந்து இந்த கூட்டணியை பார்த்து அப்படியே அதிர்ந்து போறாங்க பிரான்ஸ். ஏன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ஒண்ணுல நடந்த பிராங்கோ புருஷியன் வார் வந்து பிரான்ஸ் வந்து ஜெர்மனியால வந்து தோற்கடிக்கப்பட்டு பிரான்ஸோட வரலாற்றுல முக்கியத்துவம் மிக்க பிரதேசமான ஆலஸ் லோரன் அப்படிங்கிற ஒரு இதை வந்து gemany வந்து கைப்பற்றுறாங்க. இது வந்து பிரான்ஸுக்கு வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு அவமானம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது மட்டும் இல்லாம ஜெர்மனியோட அந்த காலனித்துவ விரிவாக்க வளர்ச்சி, செல்வம் இதெல்லாம் அந்த ஆப்பிரிக்கால உள்ள அந்த பிரெஞ்சு காலனிகளுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலாகவே வந்து இருந்துட்டு இருக்குது. இப்படியே இந்த ஜெர்மனியை வந்து நம்ம மேலும் மேலும் நம்ம வளர வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா, இது வந்து தனக்கு வந்து எதிரான ஒரு மாபெரும் அச்சுறுத்தலாவே வந்து வளர்ந்து நிப்பாங்க அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க பிரான்ஸ். மட்டும் இல்லாம நம்ம வந்து ஒன் மேன் ஆர்மியா நம்ம வந்து அ ஜெர்மனியை வந்து நம்மளால சமாளிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக வந்து ஜெர்மனிக்கு எதிராக தன்னோடு கூட்டணி சேர்றதுக்கு ஒரு பொது எதிரியை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்ப மறுபுறம்னு பார்த்தாக்கா கைசர்லேச் மெரைன் என்ற ஜெர்மன் பேரரசோட ஏகாதிபத்திய கடற்படையின் வேகமான வளர்ச்சினால பிரிட்டனுக்கும் அந்த உள்ளூர அந்த ஒரு ஒரு பிளவு வந்து ஏற்படுது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறுகள்ல யாரோடமே வந்து சேராத அந்த தனித்தே செயல்பட்ட அந்த பிரிட்டன் மற்றும் gemany வந்து பிரம்மாண்டமான ஒரு அரசியலும் அந்த இராணுவ கட்டமைப்போடையும் வந்து இருக்கிறாங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல பிரான்ஸ் மற்றும் russia தனக்கு ஆபத்தான எதிரிகளை வந்து இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டுல வந்து இந்த பிரான்ஸ் மற்றும் russia வை வந்து தனக்கு ஆபத்தான ஒரு எதிரிகளா வந்து அ வச்சிருந்த அந்த பிரிட்டன், அதுக்கப்புறமா அந்த ஜெர்மனியோட இராணுவத்தோட வளர்ச்சியை பார்த்து அது வரைக்கும் இல்லாத ஒரு கொள்கைகளை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு முடிவு தான் என்டிட்டி கார்டினல் உடன்படிக்கைக்கு வந்து சம்மதிக்கிறாங்க. இந்த நேரத்துல தான் அது வரைக்குமே எதிரி எதிரியாக இருந்த இந்த பிரிட்டனும் பிரான்ஸும் வந்து எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படிங்கிற ஒரு ரீதியில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல என்டிட்டி குவாடினல், அதாவது நட்பை வந்து அவங்க வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இந்த என்டிட்டி கார்டினல் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்துல வந்து அ கையெழுத்தும் இடுறாங்க. இந்த கூட்டணியோட நோக்கம் என்னன்னு பார்த்தாக்கா, ஜெர்மனியோட அந்த அச்சுறுத்தலாக அந்த ஜெர்மனியோட அச்சுறுத்தலுக்கு வந்து எதிரான இரு நாடுகளோட ஒத்துழைப்பு வந்து உறுதிப்படுத்தவும் படுது. வந்து பிரான்ஸ் எழுத்தாளர் ஜோஸ் ஆலன் வந்து பிரிட்டிஷ்காரங்களை பார்த்து எப்படி சொல்றாங்கன்னா, எங்கள் மிகவும் அன்பான எதிரிகள், அவர் மோஸ்ட் டியர் எனிமீஸ் அப்படின்னு வந்து அதை வந்து சொல்றாரு. russia வை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, மிகப்பெரிய மக்கள் தொகை காரணமாக அனைத்து ஐரோப்பா சக்திகளிலுமே ஒரு மிகப்பெரிய மனித வள இருப்புகளையும் வந்து அவங்களோட வசம் வந்து இருக்குது. இருந்தாலுமே அந்த பொருளாதாரம்ங்கிறது ரொம்ப பலவீனமா இருக்குது. அதே போல செர்பியா மற்றும் அந்த மாண்டினியூ ரோவை வந்து ஆஸ்திரேலியா வந்து ஒன்றிணைக்கும் அப்படிங்கிற ஒரு பட்சத்துல வந்து russia வுக்கு வந்து பயம் ஏற்படுது. பொனிஷியா, ஹெர்சாகோனுவியா இதெல்லாமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல வந்து ஆஸ்திரேலியாவோட வந்து இணைக்கவும் ஆஸ்திரேலியா வந்து இணைக்க ஆரம்பிக்கிறாங்க. இந் இதனால russia வுக்கு இன்னுமே வந்து பயம் வந்து அதிகமாகுது. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல வந்து russia ஜப்பானிய போர்ல வந்து russia வோட தோல்வி வந்து அதோட இராணுவ பலத்தை பற்றி வந்து அவங்களுக்கு வந்து நம்பிக்கையை வந்து அதான் அவங்களோட நம்பிக்கையை வந்து இழக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அதனால russia வந்து அவங்களோட அந்த நிலைப்பாட்டை உறுதிப்படுத்துறதுக்காக கூட்டணிகளை வந்து தேடவும் ஆரம்பிக்கிறாங்க. இதோட விதிமுறைகள் என்ன அப்படின்னாக்கா, ட்ரிபிள் அலையன்ஸ்க்கு அப்படியே மாறாக வந்து அமைக்கவும் படுது. அதாவது இந்த நாடுகள் வந்து மற்றவர்களோட சார்பாக போருக்கு வந்து செல்ல செல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்களுடைய ஒரு இது என்னன்னாக்கா, ஒருவருக்கொருவர் வந்து அடிப்படையில வந்து ஆதரவளிக்கணும். அதே நேரத்துல russia வந்து அதோட எதிரி நாடுகளான ஆஸ்திரேலியா, ஹங்கேரிக்கு வந்து அரசியல் எல்லை வந்து ஜெர்மனியோட சேர்ந்து விரிவுபடுவதை வந்து அவங்க வந்து விரும்பவும் இல்லை. அதனால தனக்கு எந்த நேரமும் வந்து ஆபத்து வரலாம் அப்படிங்கிறதுக்காக russia வந்து இந்த ட்ரிபிள் அலையன்ஸ், அதாவது இந்த பொது எதிரியாக இருந்த அந்த செர்பியாவை வந்து ஆதரளி அதாவது ஆதரவு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து முன் வராங்க. அதாவது இந்த ட்ரிபிள் அலையன்ஸ் நாடுகள் வந்து செர்பியாவை வந்து தாக்குனாங்க அப்படின்னாக்கா russia இராணுவ ரீதியாக வந்து ஹம், உதவுவாங்க அப்படின்னு வந்து ஒரு வாக்கை வந்து சொல்றாங்க. ஆனா ஏற்கனவே வந்து ஜெர்மனிக்கும் பிரிட்டனுக்கும் இடையிலான ஒரு பொருளாதார, இராணுவ, அதுக்கப்புறமா காலனித்துவ போட்டிகள் இது எல்லாமே இருந்துட்டு இருக்குது. பிரான்சுக்கும் ஜெர்மனிக்கும் இடையான அந்த நிலத்தகராறு, பால்கன் பகுதிகளில் வந்து நிலவின அந்த உறுதியற்ற அரசியல் நிலைப்பாடுகள் போன்ற பல காரணங்களால வந்து அந்த புகைந்து கொண்டிருக்கிற அந்த ஒரு நெருப்புல வந்து பெட்ரோல் ஊற்றுன மாதிரி ஆஸ்திரேலியா நாட்டு அந்த பட்டத்து இளவரசரோட கொலை வந்து நடக்குது. அது அந்த ஆஸ்திரேலியா நாட்டு பட்டத்து இளவரசனான பிரான்சிஸ் பெர்டினாண்டுக்கும் அவருடைய மனைவியும் வந்து கார்ல சென்ற நேரத்துல வந்து சுட்டு கொல்லவும் படுறாங்க. அது வரைக்கும் ஒருத்தவங்களோட ஒருத்தவங்க வந்து முறைத்து கொண்டிருந்த அந்த நாடுகளுக்கு இடையே வந்து ஒரு மாபெரும் யுத்தம் உருவாகிறதுக்கு இதுதான் வந்து காரணமா வந்து அமையுது.
ருலோ பிரென்ஷிப் என்ற செர்பியா நாட்டை சேர்ந்தவரால நிகழ்ந்த இந்த படுகொலை வந்து ஒரு மாபெரும் யுத்தம் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளி அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே பால்கன் விவகாரங்கள் வந்து போயிட்டுருக்குது. செர்பியா மீது இருந்த அந்த கடுப்புல வந்து அது வரைக்கும் அந்த ஒரு தக்க தருணத்துக்காக காத்துட்டு இருக்கிறாங்க ஆஸ்திரியா. இந்த கொலைக்கு வந்து பழிவாங்கும் நோக்கத்தோட வந்து செர்பியா மேல வந்து போர் தொடுக்கிறதுக்கு வந்து தீர்மானிக்கிறாங்க. செர்பியாவுக்கு வந்து பலம் பொருந்திய அந்த russia வந்து ஆதரவா இருந்தாலுமே சற்று தயங்கி ஆஸ்திரேலியா ஹங்கேரி வந்து மறைமுகமா ஜெர்மனியோட உதவியும் வந்து கேட்குறாங்க. gemany வந்து இதுக்கு வந்து ஆரம்பத்துல வந்து கிரீன் சிக்னல் காமிச்சாலுமே ஜூலை இருபத்தி எட்டு அன்று வந்து அ செர்பியா மீது வந்து போரை வந்து அறிவிக்கிறாங்க. ஆஸ்திரேலியா ஹங்கேரி வந்து போருக்கு வந்து தயாராகிறாங்க. அந்த நேரத்துல ரஷ் அந்த செர்பியா அரசாங்கம் வந்து russia வோட உதவியை வந்து அ கேட்குறாங்க. ஐரோப்பாவை வந்து தன்னோட கைக்குள்ள அடக்கி வைக்க நினைத்திருந்த ஜெர்மனியை வீழ்த்துறதுக்கு ஒரு பொருத்தமான வாய்ப்பை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க russia. இந்த சந்தர்ப்பத்தை வந்து சரியா வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து russia, பிரான்ஸ், பிரிட்டன் ஆகிய நாடுகள் வந்து ஆஸ்திரேலியா, ஹங்கேரி மற்றும் ஜெர்மனிக்கு எதிராக வந்து ஒன்று சேர்றாங்க. போர்ல வந்து முக்கியமா ட்ரிபிள் என்டிட்டி, ட்ரிபிள் அலையன்ஸ் எனப்படும் அந்த நேச நாடுகள், மைய நாடுகள் என்று இரண்டு கூட்டணிகளுக்கு இடையேயான ஒரு போரா வந்து மாறுது. இந்த நேச நாடுகளோட கூட்டணியில வந்து பெல்ஜியம், செர்பியா போன்ற பல நாடுகள் வந்து இணையறாங்க. இதுல வந்து முக்கியமான கூட்டணி இணைப்பாக ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல ஜப்பானும், ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ஐக்கிய அமெரிக்காவும் வந்து இணையறாங்க. மறுபுறத்துல வந்து ஐரோப்பாவோட மையப்பகுதியில இருந்ததுனால மைய நாடுகள், அதாவது ட்ரிபிள் அலையன்ஸ் என அழைக்கப்பட்ட அந்த கூட்டணியில வந்து ஜெர்மனியும் ஆஸ்திரேலியாவும் அவற்றோட சேர்ந்த பேரரசுகளும் வந்து இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு அக்டோபர்ல வந்து ஒட்டமன் பேரரசும் ஓராண்டு கழித்து அந்த பல்கேரியாவும் இந்த கூட்டணியில வந்து இணையறாங்க. இதுல வந்து கிட்டத்தட்ட இருபது மில்லியன் மனித உயிர்களை வந்து காவு வாங்கி எண்ணற்றவர்களை வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் காயப்படுத்திய அந்த ஐரோப்பாவோட சமூக மற்றும் அரசியல் நிலப்பரப்பை வந்து மாற்றி அமைத்த அந்த பல பேரரசுகளோட வீழ்ச்சிக்கும் புதிய வல்லரசுகளோடைய எழுச்சிக்கும் காரணமாக இந்த ஒரு முதலாம் உலகப் போர் வந்து அமையுது.